அப்போ ஜெப வேலை என்கிற ஒரு நேரத்தை கர்த்தர் வைத்திருக்கிறார். ஆமென், அல்லேலூயா. எத்தனாவது மணி நேரம்? ஒன்பதாவது மணி நேரம். நான் யோசிச்சு பார்த்தேன், பேதுரு யோவானும் ஒன்பதாவது மணிக்கு மேலே போகாமல் பத்து மணிக்கு போயிருந்தார்னா ஆ, அற்புதம் அற்புதம். நாற்பது ஆண்டுகளாய் வாசற்படியிலே பிச்சை எடுத்து கொண்டிருந்த மனிதன் சுகம் பெறுவதற்கு தேவனுடைய வல்லமை இருக்கலாம், அபிஷேகம் இருக்கலாம், பல தாளந்து இருக்கலாம், அழகா பாட்டு பாடலாம், எல்லாம் நடக்கலாம். ஆனால் நேரத்தை தவறி போயிருப்பானால் தேவனுடைய வல்லமை இன்றைக்கு வெளிப்படுத்தியிருக்க முடியாது. ஆமென் சொல்லுவீங்களா? அல்லேலூயா. அப்போ ஒரு தேவனுடைய பிள்ளை மிக மிக அவசியம் என்னங்க? நேரம் அவசியம். நேரம் மிக மிக ஃபாலோ பண்ணணும். உங்களை பார்த்தா சொல்லணும், டேய் ஒம்பது மணிக்கெல்லாம் கரெக்டாக வந்துடுவாங்க ஐயா சபைக்கு அப்படி சொல்லணும். எட்டரைக்குனா எட்டரைக்கு வந்து சொல்லுங்க. அப்படி பார்க்குற மனுஷனை கண்டாவே பயப்படுவாங்க. என்ன சொல்ல மாட்டீங்களோ? ஆமாம், தாவீதின் வாழ்க்கையில எல்லாமே அதான், நேரத்தை கடைபிடிச்சவனை கர்த்தர் வாழ்க்கையில உயர்த்தி வைத்திருக்கிறார்.